ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான நவம்பர் மாத ராசி பலனை தான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நவம்பர் மாத பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. அக்டோபர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு 11வது மாதம் நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய நவம்பர் மாதம் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற ராசி பலன் குறிப்பிடப்பட்டுருக்கு. அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கான ராசி பலனை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷபரம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொது பலனாக நவம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும், நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே டீப்பாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நவம்பர் மாதத்தில் கிரக பயிற்சிகள் நடக்கிறது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நவம்பர் மாதத்தில் முக்கியமான 6 கிரக பயிற்சிகளானது நடக்க இருப்பதாக ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ராஜ வாழ்க்கை வாழ போகிறீங்க. ஸோ உங்கள் ராசிக்கு அந்த மாதிரி ராஜ வாழ்க்கை வாழ போகிறீங்களா என்பதை தான் அந்த கிரக பயிற்சிகள் வைத்து சொல்ல போகிறேன். முதல்ல 6 கிரக பயிற்சிகள் நடக்குதுன்னு சொன்னல, அது என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பயிற்சி அடைந்து தங்கள் நிலையை மாற்றுகிறது. அந்த வகையில் நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி 6 கிரக பயிற்சிகள் நடைபெற இருக்கு. இதன் காரணமாக பலன் பெறக்கூடிய ராசிக்காரங்கள் குறித்து இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடத்தில் ஒவ்வொரு மாதமும் நிகழக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சிகள் மனிதர்கள் வாழ்வில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் 2025 ஆண்டின் நவம்பர் மாதம் பல முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடைபெற இருக்கு. குறிப்பாக இந்த மாதத்தில் நீதிமானாக அறியப்படக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவது ஒரு மிக முக்கியமான நிகழ்வாகும். அத்தோடு சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு போன்ற முக்கிய கிரகங்களுடைய நிலைகள்லேயோ மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. இந்த மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் பலன்களை வழங்கும் என்றாலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு பலன்களை அள்ளி வழங்க இருக்கு. நவம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் பெற போறீங்களா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல என்னென்ன கிரக பயிற்சிகள் நடக்குது அப்படிங்கிறத வந்து தேதியோடு ஷேர் பண்ணுறேன். முதல்ல நவம்பர் மாதத்தில் நிகழக்கூடிய முக்கிய கிரக நிலைகள் பற்றி விவரங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து கன்னி ராசியில இருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அப்புறம் நவம்பர் 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வகர நிலையில பயணிக்க இருக்கிறார். அப்புறம் நவம்பர் 11ஆம் தேதி குரு பகவான் வகர நிலையை அடைகிறார். அப்புறம் நவம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து வெளியேறி விருச்சக ராசிக்குள்ள நுழையிறாரு. அப்புறம் சனி பகவான் மீன ராசியில வகர நிவர்த்தி அடைகிறார். அப்புறம் நவம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் இரண்டாவது முறை பயிற்சியாகி துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்குள்ள நுழைகிறார். இந்த மாதிரி தான் கிரக மாற்றங்கள் இருக்குது. ஸோ இது வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. முதல்ல பொது பலனில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல உங்கள் ராசிக்கு பொது பலனில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் நீங்கள் பார்ப்பீங்கிறத பார்க்கலாம். ஸோ பொதுவாக பார்க்கும்போது ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிரகங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பயிற்சி ஆகிறதுனால உங்கள் ராசிக்கு வந்து நவம்பர் மாதம் ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை நடைபெறும். அதாவது பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகள் செய்து பக்குவமான அணுகுமுறையில் இருந்தீங்கன்னா வெற்றி நீங்கள் ஈஸியாக காண முடியுமா. இந்த மாதம் நல்ல யோகமான பலன்கள் பெறப்போகிறீங்க என்பது கிரகங்கள் மூலிமா சொல்லப்படுது. பணவரவு ஓரளவு அதிகரிக்கும். அதே சமயம் மனதில் ஏதாவது ஒரு கவலை மட்டும் உண்டாகும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கிறது ஈஸியாக ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடும். புதிய நபர்கள் வகையில் நட்பு உங்களுக்கு ஈஸியாக வந்து அமையும். அதெல்லாம் அமையறதுக்கு உண்டான எல்லா சாத்தியக்கூறுமே இருக்குது. தொழில் வியாபார தொடர்பாக விஷயங்கள் சாதகமாக உங்களுக்கு நடக்கும். நியாயமாக பேசுவதன் மூலம் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையானது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கூட கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் வந்து நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வது ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு காரிய அனுகூலம் மெயினாக உண்டாகும். மனதில் ஏதாவது கவலை இருந்து வரும், அது மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கு பாருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது இருக்கு. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு இருக்கும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது.
எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க நேரலாம். மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். பாடங்களில் கவனம் செலுத்துவது குறையக்கூடும். நன்கு படிப்பது நல்லது. பெற்றோர் ஆதரவு அப்பதான் உங்களுக்கு பெருகும். வெளிநாடு சம்பந்தமாக படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. அப்படி நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா தான் உங்களுக்கான பலன் கிடைக்கும். ஸோ இதுதாங்க உங்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பொதுவாக இந்த நவம்பர் மாதம் இப்படி இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்ட பலன்கள். இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன்கள் பெறுவீங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ரிஷப ராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் இதனால் குதூகலமானது உண்டாகும். வாகனம் வாங்கிறது அல்லது புதுப்பிக்கிற பணியில் ஈடுபடலாம். பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். அதே சமயம் நன்மை எல்லா வகையிலையும் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்தீங்கன்னா இன்னும் நல்லது. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் நீங்கள் சந்திக்க வாய்ப்பு நேரும். மாணவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும். பாடங்களில் கவனம் செலுத்துவது குறையக்கூடுவது பார்த்துக்குங்க. நன்கு படிப்பது நல்லது. இது கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்புகள் கூடும். தொலைதூர தோள்கள் எல்லாமே நல்ல தோள்களாக வரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. திறமையானது அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும். மனதில் தைரியமானது கூடும். அந்த தைரியம் கூடுவதற்கேற்ப துணிச்சலாக செயல்பட்டிங்கன்னா நிறைய உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். கணவன் மனைவிடையே உறவு பலப்படவும் ஒரு ஈஸியாக இருக்கும். பிள்ளைகள் மகிழ்ச்சியடைய தேவையானவற்றை செய்யணும். பெண்களுக்கு காரிய அனுகூலமானது உண்டாகும். மனதில் ஏதாவது கவலை இருந்தால் அதுவும் ஓரளவு உங்களுக்கு சால்வ் ஆகும். இது ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த டைம் வரக்கூடிய நாட்கள் செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்தீங்கன்னா முடிக்க முடியும். புத்தி சாதுரியமும் வாக்குவன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களுடைய அறிமுகமானது கிடைக்கும். தனாதிபதி சுக்கிரன் சஞ்சாரத்தால் பணவரவு அதிகரிக்கும். அந்த பணவரவு அதிகரிக்கும் போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிருகசீரிட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் என்ன பலன் பெறுவீங்கிறத சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து நவம்பர் மாதம் பலன் பெறுங்க.
நவம்பர் மாதம் பரிகாரம் என்னென்னா, வெள்ளிக்கிழமையில் நவக்கிரகத்தில் சுக்கிரனுக்கு தீபமேற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். இதனால் செல்வம் சேரும், மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா திங்கள், வியாழன். சந்திராஷ்டம தினம் 5, 6, 7. அதிர்ஷ்ட தினம் 25, 26, 27. உங்களுக்கான முழு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.